காவல்துறை
4 கான்ஸ்டபிள் 6 பேர் பண்ண தப்பு ஒரு முதலமைச்சரை மன்னிப்பு கேட்க வைக்குது. இந்த ஃபோக்கஸை விட்டுட்டு எல்லாம் ஃபோன் பண்ணது யாரு, இந்த நிக்கிதாவோட வரலாறு தெரியுமான்னு கொஞ்சம் டைவர்ட் பண்றாங்க. செல்லப்பிரதே ஒரு சதித்திட்டம் தீட்டுகிறார், டாக்டர் ராமதாஸை அதிமுக அணிக்கு போய விட்டுறக்கூடாது.
விசாரணை என்ற பெயரில் வந்து காவல்துறை எல்லை மீறுகிறதா?
இந்த ஆட்சியில் அவருக்கு கிடைத்த அத்தனை கரும்புள்ளிகளும் கிட்டத்தட்ட 90% மேலான கரும்புள்ளிகள் காவல்துறையால் கிடைத்த கரும்புள்ளிகள் தான். ஏன்னா அவரே அதிகாரிகள் பிடிக்குள்ள போயிட்டாருன்னு குற்றச்சாட்டை நான் தான் முத முத வச்சேன், இன்னைக்கும் அது மாறல. விஜய் என்ன பண்ண போறார், என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல ஸ்டாலின் கொஞ்சம் மெனக்கெடுவார். அதிமுக அணியில விஜய் சேர்ந்துடக்கூடாதுன்னு அவங்க ஏதாவது காய் நகர்த்தல்கள் பண்ணுவாங்க.
அதில் சேர்ந்தால் வந்து அவங்களுக்கு வந்து ஆபத்து.
ஆமா, விஜய் ஆட்டோமேட்டிக்கா திமுக வீட்டுக்கு போக வேண்டியதுதான்.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய நிகழ்ச்சிக்கு நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் SP. Lakshmanan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்களா சார்? தமிழக அரசியல் களம் நன்கு அறிந்த பத்திரிகையாளர்கள் நீங்களும் ஒருவர். கடந்த சில நாட்களாக நடந்து வருகிற பல்வேறு நிகழ்வுகள், அரசியல் ரீதியாக இருக்கட்டும், சமூக ரீதியாக இருக்கட்டும், ஒவ்வொன்றும் ஒரு விதமான அதிர்வலைகளை வந்து அரசியல் களத்திலும் மற்ற களத்திலும் ஏற்படுத்தி வருகின்றது. அந்த அஜித்குமாருடைய மரணம் அது ஏற்படுத்துகிற பல்வேறு விதமான அதிர்வலைகள், இது எங்கே எப்படி யாருக்கு வந்து பாதகமாக முடியும்? ஆனால்
அப்படி இல்லை, அஜித்குமார் விஷயத்தை எடுத்துட்டோம்னா அது வேதனைப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். ஏன்னா மரணம்னு நடந்து மீடியா விழிப்புணர்வு இவ்வளோ தூரம் வந்ததுனால ஒரு ஒருத்தர் உள்ளங்கைக்கும் அந்த விஷயம் போய் சேர்ந்துருச்சு.
கொடுமையான நிகழ்வாக இருக்கு.
உயிர் போனதுனாலையும் இது வெளியில் இவ்வளோ தூரம் வந்துச்சு. உயிர் போகாமல் ஒவ்வொரு நாளும் செத்துக்கிட்டு இருக்கிறவங்க இந்த மாதிரியான ஒரு வேதனைக்கு ஆளாகி, சம்பவத்துக்கு ஆளாகி, போலீஸினுடைய அடக்குமுறைக்கு ஆளாகி எத்தனையோ நூறு பேர் இருக்கிறாங்க. அதுக்காக உயிர் போனாதான் வெளியில் வரணும் அப்படி அந்த அர்த்தத்தை சொல்ல. இதுக்கெல்லாம் காரணம் அந்த சமூகத்தில் புறையோடி போயிருக்கிற அந்த ஏகாதிபத்திய மனப்பான்மை தான். அது தனிப்படைங்கிற வார்த்தை அவங்களுக்கு ஏதோ 2 கொம்பு எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கிறதா. நான் பல பேரை பார்த்துருக்கிறேன், அந்த தனிப்படையை கட்டுப்படுத்தி இருக்கிற அதிகாரிகளோடு நெருங்கி பழகி இருக்கிறேன். அந்த அதிகாரி கொஞ்சம் எப்படி இருப்பார், ஒரு சாஃப்டாக இருப்பார். அந்த அதிகாரிக்கு கீழே இருக்கிற தனிப்படையில் இருக்கிற கான்ஸ்டபுள் ஏதோ அவர் அதிகாரி மாதிரி இவர் கான்ஸ்டபிள் மாதிரியும் சில நேரங்களில் தெரியும். அந்த அளவுக்கு ஏதோ அவங்களுக்கு ஒரு கூடுதல் அதிகாரத்தை அரசியலமைப்பு சட்டமோ அல்லது மாநில அரசுடைய சட்டங்களோ கொடுக்காத அதிகாரம் தங்களுக்கு இருக்கிறதா நினச்சிக்கிட்டு அவங்க பண்ணுற அந்த சேஷ்டை தான் அன்னைக்கு அந்த உயிரை பறிக்கிற அளவுக்கு போயிருக்கு. பல நேரங்களில் அது நடந்திருக்கு. ஏதோ உயர் அதிகாரி ஃபோன் பண்ணார், ஒரு IAS phone பண்ணாங்க, IPS, யாராக வேணாலும் இருக்கட்டும் சார், அப்படியே ஃபோன் பண்ணியிருந்தா கூட என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அந்த பையன் உயிரை எடுத்துட்டு எனக்கு ரிப்போர்ட் பண்ணுன்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. நகையை பறி கொடுத்ததா சொல்கிறாங்க, எனக்கு வேண்டப்பட்டவங்க கொஞ்சம் என்னன்னு அவனை விசாரிங்க, கேட்டால் இல்லைங்கிறான்னு ஒரு அழுத்தம் கொடுக்க சொல்லியிருக்கலாம். அதை நியாயப்படுத்தலை. இப்போ எனக்கு ஒரு தேவைன்னா கூட நான் தெரிஞ்ச ஒருத்தர்ட்ட சொல்லி கொஞ்சம் சொல்லுங்கள், போலீஸ்காரங்க சரியாக நடவடிக்கை எடுக்க மாட்டாங்கன்னு சொல்கிறது இயல்பு. ஸோ குற்றத்தின் பார்வையை அங்கிட்டு திருப்புறாங்க எல்லாரும். அந்த நிகிதா யார் தெரியுமா, அவ இருக்கட்டும், அது தனியாக வழக்கை நடத்தி அது தூசி தட்டி கிடக்கிற இதை எடுத்து நிகிதா மேலே அந்த வழக்கை தொடர்ந்து நடத்துங்க, அது வேற.
இந்த ஃபோக்கஸை விட்டுட்டு எல்லாம் ஃபோன் பண்ணது யாரு, இந்த நிக்கிதாவோட வரலாறு தெரியுமான்னு கொஞ்சம் டைவர்ட் பண்ணுறாங்க. திட்டமிட்டு இல்லை, மக்களுடைய மனசே அப்படிதான். நிக்கிதாவா என்ன ஏது பின்னாடி என்ன அப்படின்னு பார்க்க தான் மனசு போகுது. இவன் செத்தானே ஃபோன் பண்ணி என்ன சொன்னாங்க, நான் திருப்பி கேட்குறேன், அடித்து கொண்டு வா சொன்னாங்க. அந்த நகையை அவன் எடுத்துருந்தானா வாங்கி கொடுங்கன்னு தான் ஒரு ஃபோன் வந்திருக்கும். அதில் தப்பு இல்லை, சரிதானா? ஏதோ அதிகாரி, அந்த அதிகாரி யார், இதெல்லாம் ரைமிங்காக தலைப்பு போடுறதுக்கு ஒரு அரை மணி நேரம் விவாதிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். காவல்துறையினுடைய மனசுல ஊடுருவி இருக்கிற அந்த ஒரு அக்கிரமமான போக்கை நீக்கிறதுக்கு நிரந்தரமான வழி என்னன்னு பேச வேண்டிய நேரம் சார் இது.
சமூக அவலங்கள்லாம் இதை வந்து ஒவ்வொரு வினாடியும் பார்த்தீங்கன்னா வந்து நெஞ்சை வந்து ரணமாக்குதுல்ல.
அல்ல, அந்த காட்சிகள்லாம் நானே முழுசாக பார்க்கல, எனக்கு அனுப்பிச்சதெல்லாம் நான் பார்க்கவே இல்லை. நம்மளாம் தாங்கல. அது அந்த பையன் சொல்கிறான் மிளகா பொடி வாங்கிட்டு வந்தாலாம் கேட்கறதுக்கே நமக்கு ஒரு மாதிரி இருக்குது. அந்த உடம்புல அடிபடாத இடமே இல்லைங்கிற அளவுக்கு பிரேத பரிசோதனைகள் எங்கெல்லாம் அடிபட்டிருக்குன்னா ஒரு பேஜை தாண்டி செகண்ட் பேஜ் தேர்ட் பேஜ் போகுது. அவருடைய விளக்க அறிக்கையை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு வேதனையான ஒரு விஷயம். ஒரு முதலமைச்சர் நம்ம கண்டிராத காட்சி அது. சாரி கேட்டிருக்கலாம், பூட்டி அறைகளுக்குள்ள 1000 பேசியிருக்கலாம். மீடியாவுக்கு போகணுன்னே அல்லது அவங்க கேமரா எடுக்கிறாங்கன்னு தெரிஞ்சிருந்து ஒரு முதலமைச்சர் சாரிமான்னு கேட்குறாருன்னா கிட்ட அது வந்து அவருடைய பெருந்தன்மையை ஒரு பக்கம் காட்டலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு முதலமைச்சருக்கு ஏற்பட்ட தலைக்குனிவு அது. அதுக்கு காரணம் யாரு? அவர் நிர்வாகத்தின் கீழே இருக்கிற ஒரு 4 கான்ஸ்டபிள் 6 பேர் பண்ண தப்பு ஒரு முதலமைச்சரை மன்னிப்பு கேட்க வைக்குது.
காவல்துறை
அவருக்கும் அது பெருமை இல்லை. அந்த அம்மாவுக்கு ஆஹா முதலமைச்சர்கிட்ட மன்னிப்பு கேட்டார், அந்த அம்மா என்ன பெரிய தலையில தூக்கி வச்சுக்க போதா, மகனை இழந்தது இழந்தது தான், அந்த இழப்பு இழப்பு தான். இதில் அரசியல் பண்ணுறதை நான் ஒரு துளி கூட ஏற்றுக்க மாட்டேன். சாத்தான்குளம் விஷயத்துலையும் கூட அரசியலுக்கு திமுக பயன்படுத்தி அதை வேகப்படுத்தினது மூலமாக மக்கள்கிட்ட கொண்டு போனது மூலம் அப்போ எடப்பாடி சில தவறுகள் செஞ்சார். அதை நியாயப்படுத்தி ஒரு அறிக்கையும் விட்டார், சட்டமன்றத்திலையும் வாசிச்சார்.
ரகுபதி அதை பேசுகிறாரு.
நல்ல வேலையா ஸ்டாலின் அதை அந்த மாதிரிலாம் வக்காலத்து வாங்கலை.
ஆனால் ரகுபதி வந்து ஒப்பிட்டு பேசி அதை நியாயப்படுத்துகிறாரு ப்ரெஸ் மீட்டில்.
இல்லை, தவறு தான் அது. நான் ஸ்டாலினை தான் பார்ப்பேன். அவர் தான் துறைக்கு அமைச்சர், அவர் என்ன சொல்கிறாங்க தான் நம்ம பெருசாக எடுத்துக்கணும், சரிதானே? அவரை பொறுத்த வரைக்கும் அந்த நடவடிக்கைகள் எல்லாம் கரெக்டாக தான் எடுத்தார். இன்னும் என்ன ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும்னா, சிபிஐக்கு மாற்றிட்டாங்க. ஏன்னா யாரையோ காப்பாற்ற முயற்சிக்கிறாருன்னு ஒரு குற்றச்சாட்டுலாம் இனிமேல் வேலையே இல்லை. அது யார் ஐஏஎஸ்ஆ ஐபிஎஸ்ஆ எந்த உயர் அதிகாரி யார் வேணாலும் சிபிஐ கண்டுபிடிக்கட்டுமே. ஸ்டாலினுக்கு அதுக்கும் நிர்வாக ரீதியான சம்பந்தம் இல்லை. ஆனால் அந்த வழக்கினுடைய தீர்ப்பை சீக்கிரம் வர வைக்கிறதுக்கு தமிழ்நாடு அரசு ஒரு மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்கணும். 3 மாதம் 4 மாதத்துக்குள்ள தீர்ப்பை வர வச்சாதான் காவலர்கள் தொடங்கி டிஜிபி வரைக்கும் ஒரு பயம் வரும். ஓ, நம்ம ஒரு எல்லை மீறினா டிஜிபி விடுங்க, ஒரு மேலிடம் ஐயா சொல்லிட்டா நம்ம எந்த ஐயாவே சொன்னாலும் நம்ம எந்த எல்லையில் நிற்கணுங்கிற பயத்தை அந்த கான்ஸ்டபிள் எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் லெவலிலான கீழ்நிலை அதிகாரிகளுக்கு ஊழியர்களுக்கு ஒரு சுய கட்டுப்பாடு, அந்த ஒரு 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 என்ன சொல்றது, அந்த எல்லையை வரையறுக்கிற மாதிரி இருக்கும்.
யார் சொன்னாலும் நம்ம எதுக்குள்ள நிற்கணும். ஒரு உயிரை பறிக்கிற அளவுக்கு போனால் நம்ம வாழ்க்கையே போயிடுச்சுன்ற பாடம் இழந்தது அந்த 6 பேராக இருக்க போகிறோம். கண்டிப்பாக அவங்க வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, இனிமேல் சர்வீஸ்க்குள்ள அவங்க வரப்போகிறது இல்லை, வரவும் விடக்கூடாது. ஏன்னா அது மாதிரியான மனித மிருகங்களுக்கு எந்த துறையிலும் இடம் இருக்கக்கூடாது. அந்த 6 பேருடைய பாடம் மற்ற எல்லா 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட காவலர்கள், காவல்துறை சார்ந்தவங்களுக்கு ஒரு பாடமாக இருக்கணும்னு நான் சொல்றேன். அதை தான் நான் எதிர்பார்க்கிறேன். அதுக்கு விரைவான தீர்ப்பு தான் அடிப்படையாக அமையும்.
விசாரணை என்ற பேரில் வந்து காவல்துறை எல்லை மீறுகிறதா?
பல நேரங்கள் அதை பார்க்குறோம்ல சார். இப்போ திருடனை வந்து தடவி கொடுத்தெல்லாம் நம்ம கண்டுபிடிக்க முடியாது, அந்த யதார்த்தம் புரியுது. ஒரு எல்லைன்னு ஒன்று இருக்கு, ஒரு கட்டுப்பாட்டு கோடுன்னு ஒன்று இருக்கணும், அவங்களுக்குள்ளே வகுத்துக்கணும். 2 தட்டு தட்டுறது வேற, உயிரை பறிக்கிறது வேற சார். 2 தட்டு தட்டுறதுக்கு உடம்பெல்லாம் இடம், அதாவது பாக்கி இடமே இல்லாத அளவுக்கு அடிக்கிறதுங்கிறதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. அப்படி என்ன 8.5 பவுன் 10 பவுன்ல என்ன சார்? இன்னைக்கு நீங்கள் கோடி கோடியாக வந்து கொடுக்க போறீங்க. அவர் 2 லட்சம் 5 லட்சம், முதல் கட்டமாக 5 லட்சம், முதல் கட்டமாக அரசு வேலை, வீட்டுமனை பட்டா, இதெல்லாம் அந்த உயிருக்கு ஈடாகுமா சார்? நாளைக்கு அரசே 1 கோடி கூட கொடுக்கும். அந்த 1 கோடி வச்சு அந்த எத்தனை பவுன் வாங்கலாம்?
போகணும்,
என்னத்துக்கு அது?
போன உயிர் போன உயிர் தானே,
அந்த பணத்தை வச்சு என்ன பண்ண போறாங்க? நிச்சயமா அந்த குடும்பத்துக்கு ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு பலமா இருக்கும், ஒரு என்ன ஒரு ஆதாரமா விளங்குங்கிற நான் மறுக்கல. உயிர், அதைத்தான் நான் சொல்றேன்.
போன உயிர் போன உயிர். அவரது சகோதரருக்கு
அதனாலதான் இதுல வச்சு அரசியல் பண்ணாதீங்கன்னு நான் சொல்றேன். உடனே இவர் சாரி கேட்டா போதுமா, சாரி கேட்கலைன்னாலும் இவர் எதுவுமே கண்டுக்கலன்னு சொல்லுவோம். ஸ்டாலின் விமர்சிக்கிறதுக்கு 1000 விஷயம் இருக்கு சார். விமர்சிக்கிற நேரத்தில் விமர்சிக்கணும். இதே விஷயத்துல அவர் இந்த மாதிரியான ஒரு ஆய்வு கூட்டனோட சார் ரெவியூ ஒரு சம்பவத்தில் இங்க வா, முதல்ல இங்க வாங்க, என்ன நினைச்சு கள்ளக்குறிச்சி சம்பவம் நடந்த போது நான் என்ன சொன்னேன், அந்த எஸ்பியை கூப்பிடுங்க, உனக்கு யாராவது ஃபோன் பண்ணாங்களா, கள்ளச்சாராயம் விற்போம் யாரும் கண்டுக்காதீங்கன்னு எங்க கட்சிக்காரங்க யாராவது ஃபோன் பண்ணாங்களா சொல்லுங்கன்னு இன் பர்சன் அவருக்கு அதிகாரம் இருக்கு சார். டிஜிபி தான் கூப்பிட்டு பேசணும்னு அவசியம் இல்லை. 100% முதலமைச்சருக்கு அதிகாரம் இருக்கு. அந்த எஸ்பியை வர வச்சுங்க, வாங்க, நீங்கள் நடவடிக்கைலாம் எடுத்தீங்க, நல்லா தான் வேலை செய்யணும்னு சொல்கிறாங்க, பட் இவ்வளோ பெரிய சம்பவம் எப்படி நடந்ததை கண்டுக்காம விட்டீங்க. அப்போ அவர் சில விஷயத்த மனசு விட்டு சொல்லுவார்ல, கூட யாரையும் நீங்கள் பக்கத்தில் அந்த நார்த் ஜோன் ஐஜிஓ ஏடிஜிஓ டிஜிபி உட்கார வச்சா தான் பேச தயங்குவார். எல்லாம் வெளியே நில்லுங்க, எஸ்பியை மட்டும் உட்கார வைங்க, என்ன நடந்துச்சு, எங்கள் எம்எல்ஏக்களோ மாவட்ட செயலாளரோ யாராவது உங்களுக்கு ஃபோன் பண்ணாங்களா, சாராயம் விற்கிறதுக்கு மறைமுகமாக நீங்கள் கண்டுக்காதீங்க, எங்களுக்கு அனுமதி கொடுங்க, ஏதாவது கேட்டாங்களான்னு 1 to 1 அவர் கேட்கணும் சார். ஒரு தவறு நடந்தால் நமக்கு நிர்வாக தலைவராக இருக்கிற அமைச்சராக இருக்கிற முதலமைச்சர் கூப்பிட்டு கேட்கிறாருங்கிற அந்த தார்மீக பயத்தை மற்ற எல்லா எஸ்பிக்களுக்கும் டிஐஜிகளுக்கும் ஐஜிகளுக்கும் ஏற்படுத்தியிருக்கோம். அது ஏற்படுத்துகிற அதிர்வலை இருக்குல்ல, அதை ஒரு பத்திரிக்கையாளனா நான் ரொம்ப நல்லாவே உணர்வேன். துரதிருஷ்டவசமாக இந்த ஆட்சியில் அது இல்லவே இல்லை. 20 மணி நேரம் உழைக்கிறார். நானே பல நேரங்களில் ஒரு பக்கம் விமர்சித்தால் இன்னொரு பக்கம் ஸ்டாலினை பாராட்டுறேன். அந்த உழைப்பு விழலுக்கரைச்ச நீராக போயிடுது. 10 நல்ல திட்டங்கள் பண்றாங்க, ஒரே ஒரு கரும்புள்ளி வந்து காலி பண்ணிட்டு போயிடுது. இந்த ஆட்சியில் அவருக்கு கிடைத்த அத்தனை கரும்புள்ளிகளும் கிட்டத்தட்ட 90% மேலான கரும்புள்ளிகள் காவல்துறையால் கிடைத்த கரும்புள்ளிகள் தான். இதை ஒரு பாடமாக எடுத்துக்கணும். நாளைக்கு யாரெல்லாம் ஆட்சியை பிடிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ, அது சீமானாகட்டும், விஜய் ஆகட்டும், எடப்பாடியாகவே இருக்கட்டும், இதை ஒரு பாடமாக எடுத்துக்கணும். காவல்துறைக்கு ஒரு கட்டுப்பாடற்ற அதிகாரத்தை கொடுத்தால் நம்ம எங்கே கொண்டு வந்து நிறுத்துவாங்க அப்படிங்கிற பாடத்தை ஆட்சியை பிடிக்க நினைக்கிற தலைவர்களும் புரிஞ்சுக்கணும்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
ஒரு கடிவாளம் இருக்கணும்னு அவசியம்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பா சார், இங்கே அதிகாரிகள் இல்லாமல் அரசாங்கம் ரன் பண்ண முடியாது. அந்த அதிகாரிகள் அந்த அமைச்சருடைய முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும். இவங்க மாதிரி இவங்க சொல்ற பேச்சை கேட்டுட்டு அவங்க நடக்கணும் சார். ஒரு ஐஏஎஸ் அதிகாரியை பார்த்து சம்பந்தமில்லாத விஷயம்தான் இந்த இதோட சொல்லிடுறேன் நான். சட்டமன்றம் நடந்துட்டு இருக்கு. அந்த பார்வையாளர் மாடத்தில் பார்வையாளர் மாடம் இருக்கும். அது சபாநாயகருக்கு இடதுபுறம் பத்திரிகையாளர் இருப்பாங்க, வலதுபுறம் அதிகாரிகள் அமர்ந்திருப்பாங்க. பார்த்துருப்பீங்க.
ஆமாம்,
ஒரு அதிகாரிக்கு ஒரு அமைச்சர் எழுந்துச்சு இப்படி கும்பிட்டு போறாரு சார். என்ன சார் அக்கிரமம் அது? அவர் மதிக்கப்பட வேண்டிய அதிகாரிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. நீங்கள் அரசியலமைப்பு சட்டப்படி பொறுப்பில் இருக்கிற அமைச்சர், நீங்க எந்திரிச்சு இப்படி திரும்பிக்கிட்டு வணக்கம் வைக்கக்கூடாது. அப்ப எங்க கொண்டு வந்து தன்னுடைய மந்திரியை ஸ்டாலின் நிறுத்திருக்கிறாருன்னு பாருங்க. ஏன்னா அவரே அதிகாரிகள் பிடிக்கல போயிட்டாருன்னு குற்றச்சாட்டை நான் தான் முத முத வச்சேன். இன்னைக்கும் அது மாறல.
அது ஆதாரத்தோட சொல்லுங்க.
அப்போ அதிகாரிகள் ஏதோ தங்களுக்கு இல்லாத கொம்பு இருப்பதாக அல்லது கூடுதலாக ஒரு கொம்பு முளைச்சிட்டதா அவங்க நினைக்கிறாங்க. அதுல ஒரு குறிப்பிட்ட சில அதிகாரிகள் அதிகார மையமா விளங்குறதுனால, அதிகார மையமாக விளங்குவதை முதலமைச்சர் வேடிக்கை பார்க்கறதுனால அவருக்கு வணக்கம் வைக்கலைன்னா நமக்கு ஏதோ பிரச்சனை ஒன்று மந்திரிகளை பயத்தில் வைத்திருக்கிற துரதிருஷ்டவசமான நிலைக்கு முதலமைச்சர் அவங்களை தள்ளிட்டார். ரொம்ப வேதனையோட நான் சொல்றேன். இந்த நிலைமையை முதல்ல மாற்றணும். இதெல்லாம் தான் சார் அவங்களுக்கு அதிகாரிகளுக்கு கீழே வரைக்கும் கொண்டு போய் ஒரு விதமான தைரியத்தை கொடுக்குது. மாரல் ஃபியர், தார்மீக பயம் என்பது இல்லவே இல்லை. நான் தான் இன்னொரு இடத்துல கூட சுட்டி காமிச்சேன். அந்த சிறுவன் கடத்தப்பட்ட வழக்குல தன் காரை கொடுக்குறாரு, போய் கடத்திட்டு வாங்கன்னு கொடுக்கல, ஏதோ ஒரு சம்பவத்துக்காக காரை கேட்குறாங்கன்னு அவருக்கு தெரிஞ்சிருந்து கொடுக்குறாரு. அல்லது தன் அலுவல் சாராத தான் குடும்பம் ஷாப்பிங் போகுதுன்னா எல்லா அதிகாரியும் பண்ற வேலை தான், அது யாரும் இப்போ கண்டுக்கிறது இல்லை. ஒரு குற்றச்செயலுக்கு துணை போகுது இந்த கார் அப்படின்னு தெரிஞ்சிருந்து ஒரு அதிகாரி கொடுக்குறாருன்னா அவர் மனசுல துளியும் பயம் இல்லைன்னு அர்த்தம். என்ன பண்ணிட போகுது இந்த அரசு, என்ன பண்ணிடுவார் இந்த முதலமைச்சர், அந்த ஒரு பயமற்ற தன்மை தானே சார் அங்கே கொண்டு அவர் நிறுத்தி. இன்னைக்கு அவரும் சஸ்பெண்ட் ஆகி அப்புறம் ஏடி ஐயாவே அப்படி பண்றாரு, நம்ம கொடுத்தா என்னன்னு இன்ஸ்பெக்டருக்கும் தவறான பாடத்தை சொல்லி கொடுத்து என்ன சார் அக்கிரமம் அது. ஒட்டு மொத்தமாக அந்த சிஸ்டம் கொஞ்சம் கெட்டு போயிருக்கு. அது ஒன்றும் மீள முடியாத அளவுக்குலாம் இல்லை. முதலமைச்சர் நினைச்சால் இந்த நிமிஷத்துல இருந்து அந்த பயத்தை ஏற்படுத்த முடியும். அது வரப்போற ஆட்சியாளர்களுக்கு இவரே மீண்டும் முதலமைச்சரானாலும் இவருக்குமான ஒரு அடித்தளமா அது அமையும். இன்னையிலிருந்து நேற்றிலிருந்து அந்த ஆய்வு கூட்டம் தொடங்கினார். போட்டோ வரணும்னு அவசியமே இல்லை சார், வெளியவே தெரிய வேண்டாம். நீங்க வீட்டில் வச்சு விசாரிங்க, அறிக்கை மட்டும் வந்தா போதும். சரிதானே? ராமநாதபுரம் டிஎஸ்பி சஸ்பெண்டுன்னு வரணும். எதுக்குன்னு எல்லாம் பதறணும். ஏன்னா சிஎம்ஏ தலையிட்டு என்னன்னு கேட்டு எஸ்பி கிட்டே டிஐஜிட்டே விசாரிச்சுட்டு அவங்களுக்கெல்லாம் டோஸ் விட்டுட்டு நேரடியாக தப்பு பண்ண டிஎஸ்பி அவர் சஸ்பெண்ட் பண்ண சொல்லியிருக்கிறாரு. உள்துறை செயலாளர் தான் கையெழுத்து போட போறாரு.
முதலமைச்சருடைய அறிவுரையின் பேரில்னு புரிஞ்சுக்கணும் எல்லாரும். அப்போ சிஎம் கவனிக்கிறாரு, உள்துறை செயலாளர் கவனிக்கிறாரு, டிஜி கவனிக்கிறாருன்னு பயம் வரணும். அந்த பயம் வரலைன்னா அதிகாரத்தை கையில் வைத்திருக்க, சட்டப்படி அதிகாரத்தை கையில் வைத்திருக்கிற காவல்துறை கட்டுப்படுவது மிக மிக கடினம்.
அதிமுக, பாஜக, பாமக அந்த கூட்டணியை வந்து சேர விடாமல் திமுக அதை உடைக்க முயற்சிக்கிறதா?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு அதிமுக பிஜேபி கூட்டணி தொடர்றதை தான் திமுக விரும்பும். ஏன்னா சிறுபான்மையினர் மிக நிச்சயமாக 90% அந்த அன்னைக்கு வாக்களிக்க மாட்டாங்கிறது ஒன்று. ஏற்கனவே இங்கே தகராறு வெடிச்சுக்கிட்டு இருக்கு, ஒரு ஜெல் ஆகலை, ஆட்சியில் பங்கு வேணும்னு இவர் இந்தியில் சொன்னதை நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு பத்திரிக்காரங்க மேலே பாயிறார். இன்னைக்கு வரைக்கும் இவர் என்ன சொல்கிறேன்னு சொல்ல மாட்டார், அமித்ஷாக்கு பதிலடி நேரடியாக தரமாட்டார். ஏதோ கொஞ்சம் மியாவுன்னு சத்தம் வர மாதிரி தனி பெரும்பான்மையுடன் அதிமுக ஆட்சி அமைக்கும்னு சொல்கிறார். அதனுடைய முழு அர்த்தத்தை இன்னும் கொஞ்சம் அழுத்தமாக சொல்ல வேண்டிய எடப்பாடி கொஞ்சம் தயக்கத்தை காட்டுறார். இப்படி போய்கிட்டு இருக்கிற அந்த கூட்டணி உடையக்கூடாதுன்னு தான் ஸ்டாலின் நினைப்பார். பாட்டாளி மக்கள் கட்சி பிளவுபடுத்த திமுக முயற்சிக்கிறாங்க. திமுகவை கிழிக்கிறதுக்கு எவ்வளோ விஷயம் இருக்குது சார். அவங்க செஞ்சதை தெருவில் போட்டு வச்சு நார் நாராக கிழிங்க. திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் வேற எந்த கட்சிக்குமே அங்கே என்ன வேலை சார்? ஸோ அது ஏதோ ஒரு டயத்தில் மெர்ஜாக தான் போகுது, குழப்பங்கள்லாம் தீர்ந்து மிக பெரும்பான்மையான வாய்ப்பு அவங்க அதிமுக அணிக்கு தான் போக போகிறாங்க. திமுக அணிக்கு வர்றதுக்கு அங்கே இடமே இல்லையே, கொடுக்குறதுக்கு இங்கே சீட் இருக்குது.
இல்லை, ராமதாஸ் செல்வ சந்திப்பு
அதை நான் பெருசாக அரசியல் ரீதியாக நான் பார்க்கல. சரி, செல்வ பெருந்தகை போய் கூப்பிட்டு வந்துடுவார். அந்த ஆற்றல் மிக்கவர் தான் செல்வ பெருந்தகை. கன்வின்ஸ் பண்ணி கூட்டி வந்துடுவார். கூட்டி வந்து எங்கே வைப்பார் டாக்டர் ராமதாஸை? குறைஞ்சபட்சம் 25 சீட் எங்கே இருக்குது? காங்கிரஸ் வெளியே போனால் தான் அந்த சீட்டை கொடுக்க முடியும். சொல்லுங்கள் சார், 25 சீட்டுக்கு குறைஞ்சபட்சம் 25 சீட்டு, அவங்க 30க்கு மேலே வாங்கி நின்ன ஒரு டாக்டர் எங்கே இடம் இருக்குது திமுகவில்? ஸோ அது ஏதோ நீங்கள் அப்படி ஏதோ போயிடாதீங்கன்னு சொன்னால் நீங்களும் நானும் இப்படி கேள்வி கேட்டு பதில் சொன்ன ஊர் அறியவா சார் அந்த சந்திப்பு நடக்கும்? ஒரு சதித்திட்டம் தீட்டுறான்னு வச்சு செல்வ பெருந்தகை ஒரு சதித்திட்டம் தீட்டுகிறார், டாக்டர் ராமதாஸை அதிமுக அணிக்கு போய் விட்டுறக்கூடாது அப்படின்னு. இப்படி கேமராமேன்லாம் வச்சுக்கிட்டு நான் தைலாபுரத்துக்கு தமிழுக்கு வரேன்னு சொல்லிட்டா போவார். சத்தமெல்லாம் பண்ணுவாங்க சார். லாஜிக்கே இல்லையா? இல்லை, எந்த பக்கமும் லாஜிக் இல்லை, பொலிட்டிக்கல் லாஜிக்கும் இல்லை, இங்கே நம்பர் ஆங்கிள் பார்த்தா அந்த லாஜிக்கும் இல்லை, இடிக்குது. விஜய் என்ன பண்ண போறார், என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல ஸ்டாலின் கொஞ்சம் மெனக்கெடுவார். அதிமுக அணியில் விஜய் சேர்ந்துடக்கூடாதுன்னு அவங்க ஏதாவது காய் நகர்த்தல்கள் பண்ணுவாங்க. அதை சொல்லுங்க, நம்ம விவாதிக்கலாம்.
அதில் சேர்ந்தா வந்து அவங்களுக்கு வந்து ஆபத்து.
ஆமா, ஆட்டோமேட்டிக்கா திமுக வீட்டுக்கு போக வேண்டியதுதான். அது ஒரு எழுச்சியோட கூடிய கூட்டணியா இருக்கும். மற்ற விமர்சனங்கள்லாம் பின்னாடி, விஜய் விமர்சனத்துக்குள்ள வரங்கிற தனி. அப்படி போய் சேர்ந்துட்டாங்கயான்னு அது ஒரு பேச்சை கலப்பு, ஒரு கெமிஸ்ட்ரி ஒரு கோட் ஆகும். சரிதானே? அது நடந்துடக்கூடாதுன்னு தான் ஸ்டாலின் மெனக்கெடுவாரே தவிர, அப்போ கூட விஜய் கையை பிடிச்சவர் இழுப்பாரு, ஆளுகளை வச்சு சொல்லி பார்ப்பாரு, வேற மாதிரி சமாளிக்க பார்ப்பாரு. இப்படி வேலைகள் தான் நடக்குமே தவிர அவர் தடுக்க பார்க்கிறார், பிளவுபடுத்த பார்க்கிறார்னு என்ன கோடையில கையில் வச்சுட்டு திட்டுறதா போய் வெட்டி விடுறதுக்கு?
கடந்த சில நாட்களுக்கு முன்பு முன்னாள் எம்எல்ஏக்கள்லாம், அதிமுக முன்னாள் எம்எல்ஏக்கள்லாம் போய் சேர்ந்தாங்க.
இன்னும் பல பேர் வருவாங்க.
இல்லை,
இன்னொன்று சொல்றேன், இதை நான் தான் முதல்ல சொன்னேன், இந்த மாதிரி ஒரு புதிய கட்சிக்கு அனுபவம் உள்ளவர்கள், நல்லவன் கெட்டவன் எல்லாம் தான் வருவான்.
நீங்கள் சேர்க்கணும், தைரியமாக சேர்க்கணும். ஐயோ வந்துட்டு அவர் போட்டிருக்க பதவிகளே ஒரு மாதிரி காமெடியாக இருக்குது, அல்லது குழப்பத்தை ஏற்படுத்துகிற தலைமை நிலைய பொதுச் செயலாளர், கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் அப்படிலாம் இப்படிலாம் வேண்டாம். இருக்கு புரிகிற மாதிரி போடுங்க, தைரியமாக பதவியில் கொடுங்க. ஏதோ உங்கள் பதவிக்கு ஆபத்து வந்துருக்க மாதிரியே பதவியில் உடச்சி பிராக்கெட்டில் போட்டு இந்த வேலைலாம் பண்ணக்கூடாது.
அவர் ஒரு புதிய பார்வையோடு அணுகிறாரு.
தைரியமாக எல்லாரையும் சேர்க்கணும். சேர்த்துட்டு ஒரு தலைவன் அவங்கள எடை போடணும். யாருக்கு என்ன வேலையை கொடுக்கறது பிரித்து கொடுங்க. எவனாவது சில்விஷம் பண்ணுறான், சிண்டு முடிகிறான்னா அவனை கட்டுப்படுத்தணும், ஒரு கட்டுக்குள்ளே வைக்கணும். இதுதான் சார் தலைவனுடைய வேலை. யாருமே வந்தால் நம்மளை இடத்துக்கு ஆபத்தாயிருமா, இல்லை கோஷ்டி சேர்த்துருவாங்களோ, இல்லை நம்ம இவ்வளோ நாளாக நம்ம கூட இருக்க ஆனந்துக்கு ஆபத்து வந்துருமோ. எவர் ஒருவர் வந்தாலும் ஆனந்த் தன்னை காப்பாற்றிக்கிறது ஆனந்தனுடைய ஆளுமை. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் நான். இவ்வளோ நாளாக அதை கொஞ்சம் தடுத்து வச்சுக்கிட்டே இருந்தாங்க. அது நல்லது இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு தான் போன ஒரு 4 பேர் சேர்ந்தாங்கன்னு சொல்கிறீங்களா, அதெல்லாம் தொடக்க புள்ளி. அது வந்து இந்த லெட்டரை கொடுத்து 6 மாதம் ஆச்சு. நாங்கள் உங்கள் கட்சிக்கு வரோம், முதல் மாநாடு முடிஞ்சதில் கட்சி தொடக்க மாநாடு நடந்ததுலேருந்து எல்லாம் லெட்டர் கொடுத்துட்டு இருக்காங்க பல பேர். இவர் சேர்க்காம வச்சிருந்தாங்க. அல்லது அதில் இருக்கிற கோஷ்டி அரசியலின் காரணமாக விஜய் கவனத்துக்கு அதை போக விடாம, அல்லது இப்போவே வந்துட்டா நம்மக்கிட்ட ஏதாவது பதவிகளை பிரிப்பாங்களோன்னு பல நாள் தடுத்து வச்சிருந்த வேலை தான் அன்னையிலேருந்து தொடங்கியிருக்கு. இனி இது ஒரு தொடர் கதையாக தான் இருக்கும். கண்டிப்பாக ஒரு புதிய கட்சிக்கு, அதுவும் விஜய் மாதிரியான மிக பிரபலமான ஒருவர் கட்சி தொடங்குற போது இங்கிட்டு இடம் கிடைக்காதவங்க, மன வருத்தத்தில் இருக்கிறவங்க, உரிய அங்கீகாரம் கிடைக்காதவங்க எல்லாம் அங்கிட்டு போக தான் செய்வாங்க. தேமுதிக தொடங்கின போது அப்படிதானே எல்லாம் போனாங்க. அது அந்த கட்சிக்கு ஒரு வகையில் நல்லதுன்னு நான் சொல்லுவேன். ஒரு மாநாடு எப்படி போடணும், எதிர்ப்பு வந்தால் எப்படி சமாளிக்கணும், போலீஸ் என்ன கேள்வி கேட்பான், அந்த போலீஸ்க்கு எப்படி நம்ம பதில் சொல்லணும், இதெல்லாம் அனுபவம் உள்ளவங்க தான் அதை ஹேண்டில் பண்ண முடியும். இந்த அனுபவத்தில் இருந்து தான் அன்றைக்கி முதல் மாநாட்டுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க மாட்டார் விஜய். அதெல்லாம் ஒரு பாடம் தான். ஸோ இது வழக்கமான நிகழ்வாக தான் பார்க்குறேன். அப்படி ஒன்றும் பெரிய வியூக வகுப்பெல்லாம் நாளைக்கு நடக்கும்னு நான் நினைக்கல.
படிப்பினையிலேருந்து பாடம் கற்றுக்கொண்டு அவர் அரசியலை வந்து நகர்த்துவார்னு சொல்ல வரீங்க.
இல்லை, வாய்ப்பு கேட்டு வர்றவங்களுக்கு கொடுக்கணும். அப்போ தான் அவர் இப்போ 214 தொகுதியில் வேட்பாளரை நிறுத்துகிற தகுதி விஜய்க்கு உண்டா பல பேர் கேட்குறாங்க. ஆமாம், இல்லை தான். யாரோ ஒரு ராமசாமி குப்புசாமி நிறுத்துவார், உங்களுக்கும் தெரியாது. எனக்கு இவ்வளோ பத்திரிகையாளராக இருந்து கிட்டத்தட்ட 30, 20, 30 வருஷமாக அரசியலை பார்த்துட்டு நமக்கும் யாரும் கூட தெரியாது, முகம் தெரியாது. ஒரு பலவீனம் தானே தவிர தகுதி குறைவு இல்லை. ஆனால் சவால்கள் நிறைந்த இந்த உலகத்தில், இந்த சமூகத்தில், அதுவும் 26 தேர்தல் பல வகையில் ஒரு ஒரு தேர்தலுக்குமே முக்கியத்துவம் இருக்கும். 26 தேர்தலுக்குன்னு மிக முக்கியமாக இவர் புது வர வந்திருக்காரு, காலியாக வாரா நிற்பாரா, 8% 10% எங்களை மாதிரி ஆளுங்க சொல்லிட்டு இருக்கிறோம். 23லாம் நாங்கள் 4 சர்வே எடுத்துட்டோம், 4 ஆங்கிளில் வேறு வேறு ஆட்கள் எடுத்தாங்க, 23 தொடுது அப்படின்லாம் அவங்க ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இருந்தால் அதை வாக்குகளாக மாற்றி கொண்டு வர்றதுக்கு கேண்டிடேச்சர்னு ஒன்று இருக்குது, வேட்பாளருடைய ஒரு தகுதின்னு ஒன்று கூடுதல் இருக்குது. அப்போ ஊரறிஞ்ச முகமாக இருந்தால் அது ஒரு கூடுதல் பலமாக இருக்கும். அதுக்காக தன்னை நம்பி இத்தனை வருஷமாக பயணித்த ரசிகர் மன்ற நிர்வாகிகள்லாம் விட்டுட்டு எப்போ அவங்களெல்லாம் யாருன்னே தெரியாதுங்கிறாங்க. அங்கேருந்து அதிமுக ஒருத்தர் வர்றாரு, திமுக வர்றாருன்னா வர்றவங்களுக்கெல்லாம் கொடுக்குறதுன்னு நான் சொல்லலை. ஒரு 214 ஒரு தனிச்சு நிற்கிறாருன்னா குறைஞ்சது 50-60 பேர் ஊரறிஞ்ச முகங்களாக இருந்தால் வளருகிற கட்சிக்கு அது நல்லது. அந்த ஆங்கிளில் சொல்கிறேன், வர்றவங்கள சேர்த்துக்கிட்டு தான் ஆகணும் அவர்.
அமித்ஷா 7ஆம் தேதி வராரு. 7ஆம் தேதி வர்றதுக்கு முன்பு எடப்பாடி வந்து தனது படை பரிவாரங்களுடன் அதாவது பார்த்தீங்கன்னா அவர் ஒரு வியூகத்தை அமைச்சு அடுத்த மாதம் முதல்ல வந்து ஒரு ரோட் ஷோ போகிறதுக்கு தீவிரம் காட்டி வர்றாரு. அமித்ஷா வந்ததுக்கு பிறகு பல்வேறு திருப்பங்கள் ஏற்படும். அதாவது பார்த்தீங்கன்னா வந்து இதுக்கு முன்னாடி பேசின அந்த டோனுங்கிறது மாறி எடப்பாடியை நோக்கியே வந்து அந்த டோன்லாம் வந்து ஒலிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
எடப்பாடியை நோக்கினா அவருக்கு எதிராவா இல்லை ஆறுதல் பண்ணுற மாதிரியா இல்லை அவரை கொஞ்சம் பூஸ்ட் கொடுக்குற மாதிரியான்னு எனக்கு புரியல. ஒரு ஒரு தடவையும் சென்னை வரும்போதெல்லாம் தமிழ்நாடு வரும்போதெல்லாம் ஏதாவது நடந்தே ஆகணும்லாம் ஒன்றும் கட்டாயம் கிடையாது சார். அதெல்லாம் டிவியில் ஒரு அரை மணி நேரம் விவாதம் நடத்துறதுக்கு வேணா ஒரு தலைப்புக்கு பயன்படுமே தவிர என்ன நடந்துச்சு அன்னைக்கு மதுரை வந்தார், என்ன நடந்துச்சு? ஒன்றும் நடக்கல. ஆனால் ஒரு ஒரு தடவை வரும்போது எடப்பாடி பேரை சொல்ல தவிர்க்கிறார். இந்த முறை அவர் அப்படி சொல்லலை, நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க. ஹிந்தியில் அவர் பேசின தமிழில் மொழிபெயர்த்தவர் தப்பாக மொழிபெயர்த்துட்டார், முழுசாக சொல்லலைன்னு 1000 வியாக்கியானம் சொன்னாங்க. இனிமேல் அது சொல்கிறதுக்கு வழி இல்லை. நல்லா டைப் பண்ணி பிளாக் அண்ட் ஒயிட்டில் பேப்பர்லேயே வந்துச்சு, தமிழ் பேப்பர்லேயே வந்துச்சு. அதிமுக பிஜேபி கூட்டணி ஆட்சி அமைக்கும், அதில் பிஜேபி இடம்பெறும் அமைச்சரவையிலன்னு தெளிவாக சொல்லிட்டாரு. இப்போ வந்த பத்திரிகையாளர்கள் அவரை கேட்கணும், என்ன சார் நீங்கள் இன்னும் அந்த முடிவில் உறுதியாக இருக்கீங்களா? எடப்பாடி தனிப்பெரும்பான்மையுடன் தனித்த ஆட்சின்னு சொல்கிறாரு, அது தமிழ்நாட்டு அரசியலுக்கு சரி வராதுன்னு இரண்டாம் கட்ட தலைவர்களாக அதிமுகவில் சொல்கிறாங்களே அப்படின்னு அந்த ஒரு கேள்விக்கான பதில் மட்டும்தான் என்னை போன்றவர்கள் எதிர்பார்க்கிறோமே தவிர அமித்ஷா வந்து அப்படியே தமிழ்நாடே புரட்டி போட்டுலாம் ஒன்றும் நடக்காது. அதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வந்து தான் செய்யணுமா? ஏங்க அமித்ஷாக்கு இருக்கிற அதிகாரத்துக்கு டெல்லியில் உட்காந்துட்டு என்ன வேணாலும் காயம் நடத்தலாங்க. மதுரைக்கு வந்தால் பாருங்க, நீங்கள் வேணா 7ஆம் தேதி வர்றார், 8ஆம் தேதி என்ன நடக்குன்னு பாருங்க, சென்னைக்கு வர போறார், ஐயோ என்ன நடக்கும், ஒன்றும் நடக்காது. அப்படி நடக்கிறதையெல்லாம் அவர் எங்கேருந்தும் செய்ய முடியும். காந்தி நகரில் உட்காந்துக்கிட்டும் பண்ணுவார், அகமதாபாத்தில் உட்காந்துக்கிட்டும் பண்ணுவார், புனேயில் போய் 4 நாள் இருக்காருன்னா அங்கே உட்காந்துட்டு அந்த வேலையை பண்ணுவார். தமிழ்நாட்டுக்கு வந்து ஊரறிய பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த கேள்விக்கான பதில் இங்கே வச்சு சொன்னால் தெளிவாக இருக்கும். என்ன நடக்குன்னு நானும் காத்துட்டு இருக்கிறேன் தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஆட்சி கூட்டணி ஆட்சிங்கிற அந்த குழப்பம், பிஜேபியினுடைய ஆசை, அதிமுகவுடைய பயம், இதெல்லாம் கலந்துருக்கிற இந்த சூழலில் அந்த கேள்விக்கு என்ன பதில் வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நானும் ஆர்வமாக தான் இருக்கிறேன்.
எந்த கொம்பனாலும் என்னை அசைக்க முடியாது அப்படின்னு சொல்கிறார் எடப்பாடி.
அதாவது அதிமுகவை கபலீகரம் பண்ணிடுவாங்கன்னு ஒரு விமர்சனம் இருக்குது பிஜேபி, அதை ஸ்டாலின் சொல்லி காட்டினார். அப்போ அவர் ஒரு தலைவனுக்குரிய உறுதியோடு தான் சொல்கிறாருன்னு நான் பார்க்குறேன். ஆனால் அது வெறும் வார்த்தையில் இருக்கக்கூடாது. எந்த கம்பனாலும் அசைக்க முடியாதுன்னா அன்னைக்கு அமித்ஷாவோட உட்காரும்போது எதுக்காக மௌனமாக இருந்தீங்கன்னு அதிமுக தொண்டை கேட்குற கேள்விக்கு எடப்பாடிகிட்ட பதிலே கிடையாது. கூட்டணிக்கு தலைவர் நீங்கள் தான் சொன்ன பிறகு ஒரு நிமிஷம் மைக்கு கொடுங்கன்னு கேட்டு வாங்கியிருக்கணும்ல இவரு. கூட்டணி அறிவிக்கிறாங்க சார். ஜெயிலில் இருக்கும்போது அந்த காட்சி நினைச்சு பாருங்க, துள்ளியா 1% நடந்திருக்குமா சார்? இப்படி முதல்ல அந்த அறிவிப்பு எங்கே வந்திருக்கும்? அதுக்கு அமித்ஷாவை கூப்பிடுவாரான்னு கூட தெரியாது. அறிவிப்பு போயஸ் கார்டன்லேருந்து வந்திருக்கும், தலைமை கழகத்துலேருந்து வந்திருக்கும். ஒரு ஸ்டார் ஹோட்டலில் அவர் பேச இவர் மௌனமாக இருக்க இப்படி நடந்திருக்கவே நடந்திருக்காது. சரிதானா? இதை முதல்ல அவர் சரிப்படுத்தணும்.
பல்வேறு கேள்விகளுக்கு விளக்கமாக பதிலளித்தமைக்கு இதயம் கனிந்த இனிய நன்றி சார்.
நன்றி.